ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். தள்ளிவிட்டு போகாதே. ஆம் செல்லமே, என் செல்ல பிள்ளையே, நீ பிறர் பேச்சை கேட்டுக்கொண்டு ஏதோ ஒரு விதத்தில் சிக்கிக்கொண்டு விட்டாய். பிறரது பொய்யான வார்த்தைகளை உண்மையென நினைத்து உன்னுடைய பொன் பொருளை எல்லாம் இழந்தாய். சிரிக்க சிரிக்க பேசி ஏமாற்றி விட்டார்கள் உன்னை. உன்னை கடனிலும் தள்ளிவிட்டார்கள். இப்போது பல யோசனையில் நீ இருக்கிறாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? அதேபோல் நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டும் இருக்கிறாய். பயப்படாதே, உன்னை மீட்டு உனக்கு நன்மை செய்யவே இந்த முருகப்பெருமான் உனக்காக வந்துள்ளேன். நான் சொன்னால் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். உன் குடும்பம் கலங்கி நிற்கக்கூடாது. ஏனென்றால் கோழையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது பலத்தோடு உனது உனக்கு இழந்ததை அனைத்தும் தர வந்துள்ளேன். போனதெல்லாம் போகட்டும், கடந்தவையெல்லாம் கடந்து சென்றதாகவே இருக்கட்டும். முதன் முதலாக வாழ்க்கையை ஆரம்பிப்பது போல புதிதாக எழுந்திரு, துடிப்போடு எழுந்து நில். இதுவரை எதையும் சுயமாக சம்பாதிக்கவும் இல்லை, எதையும் இழக்கவும் இல்லை. எல்லாமே கனவு என்று நினைத்துக்கொள். இன்று முதல் சம்பாதிக்கப் போகிறேன் என திட்டமிடு. இன்றுதான் என் தொழிலின் ஆரம்ப காலம். இன்றுதான் நான் ஒரு ரூபாயை கூட என் கண்களால் முதன் முதலாக பார்க்கப் போகிறேன் என்று நினைத்து எழுந்திரு. நிச்சயம் நீ ஜெயித்து விடலாம். நம்பிக்கையோடு எழுந்தால் இதோ இருளுக்கு அப்பால் பொன்னிறத்தில் ஒளிர்கின்ற ஒரு ஜோதியை நீ பார்ப்பாய், தசி தரிசிப்பாய். இனி நீ கடன் தரமாட்டாய், நீ கடன் தருவாய். நீ வாரி வாரி இறைத்தும் உன் பொருட்கள் உன்னை விட்டு நீங்காது. நீ சின்னதாக தொழில் தொடங்கு அல்லது ஒரு புதிய வேலையை செய். நீ செய்து கொண்டிருந்த தோல்வியில் முடிந்து போன வேலையை மீண்டும் துவங்க செயல்படுத்து. நீ என்ன செய்தாலும் தோற்கப் போவதில்லை. வெற்றி உன் வாசல் படியில் தட்டப்போகிறது. உன் நம்பிக்கையும் தைரியமும் உழைப்பும் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது. என்னை நீ நினைத்து ஒரு ரூபாயை எடுத்து ஒரு துணியில் காணிக்கையாக கட்டு. இதுவே நான் உன்னோடு செய்கின்ற உடன்படிக்கையின் அடையாளம். இனி ஜெயம் எப்போதும் உன் பக்கமே இருக்கும். ஆம் செல்லமே, நீ தொட்டதெல்லாம் துலங்கும். அதிர்ஷ்டத்தின் வாசலை மட்டும் நீ நுகரப்போகிறாய். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கும் போது தயவு செய்து சோர்ந்து போய் உட்கார்ந்து விடாதே.
இந்த முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு உன் உழைப்பை துவங்கு. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லி உன்னுடைய உழைப்பை துவங்கு. இனி தோல்வி என்பது உன் வாழ்நாளிலேயே கிடையவே கிடையாது. இனி உன் வாழ்வில் ஜெயம் தரும் இந்த முருகப்பெருமான் அதிர்ஷ்டத்தை உன் வாழ்வில் கொண்டு வந்து விட்டேன். எப்படி உன்னை மாற்றிக்கொள்ளச் சொல்லி உள்ளேன், எப்படியெல்லாம் நீ இருக்க வேண்டும் என்று சொல்லி உள்ளேன், அதேபோல் நடந்து கொள். உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்களா என ஆராய்ந்து அவர்களை பக்கத்தில் வைத்துக்கொள். சரியில்லை என்றால் நீ விலகிவிடு. அப்போதுதான் நீ செய்யும் செயல் உன் தொழில் வளர்ச்சி அடைந்து நீ ஜெயிக்க, அந்த வளர்ச்சியில் நீ ஜெயித்து காண்பிப்பாய். சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு செயல்படு, பொறுமையோடு செய். அவசர முடிவு எடுக்காதே. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இராமல் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நிதானமாக செயல்படு. தோல்வியே வரவே வராது என் செல்லமே. நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் செயல்படு. உன் வாழ்வில் வந்துள்ள அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக்கொள். தவற விட்டுக்கூட தவற விட விட்டுக்கூடாது என் செல்லமே. அதேபோல்தான் என்னிடம் நீ பிரச்சனை என்று எனக்கு எப்பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்தவாடில்லை சமயத்தில் இந்த பிரச்சனை மன அழுத்தத்தை கொடுத்து இந்த வாழ்க்கையை வெறுப்படைய செய்து விடுகிறது அப்படி என்று என்னிடம் புலம்புகிறாய். நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே. ஆனால் எந்த ஒரு பிரச்சனைக்கும் நிச்சயமான ஒரு தீர்வு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு உண்டுதானே. அந்த தீர்வின் வழி இந்த முருகப்பெருமான் மட்டும்தான் உனக்கு தெரியும். பிரச்சனை என்பது பூட்டு போன்றது. அதை திறக்கும் சாவி இந்த முருகப்பெருமான் கைகளில்தான் இருக்கிறது. எனவே என்னை மனப்பூர்வமாக நம்பினால் என்ன பிரச்சனை எல்லாம் தீர்த்து வையுங்கள் என நம்பிக்கையோடு பொறுமையோக பொறுமையாக இருந்தால் மலை போன்ற பிரச்சனைகளையும் காற்றாக பறந்து மறைந்து போக செய்து விடுவேன். வளமான எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது. நாளை அது ஆரம்பமாகிவிடும். நீ யாரையெல்லாம் தேடுகிறாயோ அவர்கள் உன்னை தேடி தேடி ஓடி வருவார்கள். போதும் நீ கஷ்டப்பட்டது. உனக்கு இனி அதிர்ஷ்டம்தான். பிரச்சனையை கடந்து வந்து விட்டாய். நூறு சதவிகிதம் நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. நீ நினைத்தது அனைத்தும் உன் காத்திருப்பு நாட்கள், அதாவது நீ பொறுமையாக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. இப்போது உனக்கு புது நம்பிக்கை பிறந்து விட்டதா? ஆம் செல்லமே, உன் அழுகுரலும் புலம்பலும் பார்த்து நான் திருச்செந்தூரிலிருந்து உன் முருகப்பெருமான் உன் வீடு தேடி வந்து உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வந்துள்ளேன்.
மிகப்பெரிய மங்கள செய்தியை எதிர்பார்த்தவர்களுக்கும் கொண்டு வந்திருக்கிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். நிச்சயம் நல்ல தீர்வே கிடைக்கும். விரைவில் உன் வீட்டில் சுபகாரியங்கள் நிச்சயமாக நடக்கப் போகிறது. நான் அதை நடத்தி வைப்பேன். உனக்கு பண கஷ்டமும் வராது. உன் போராட்டம் நிறைந்த வாழ்வில் நாளையே உனக்கு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. இன்றோடு என் செல்லப்பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் முடிவுறப் போகிறது. உனக்கு இனி பொற்காலம்தான். நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்ததோர் ஆற்றல் உண்டு. எனவே உனக்கும் ஒரு ஆற்றல் உண்டு. அதை வாழ்வின் முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பதே உண்மையான உண்மை. உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மறி மதிப்பிட வேண்டாம். என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கொண்டும் பயப்படாதே. எல்லாம் உன் முருகப்பெருமான் உனக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீ உயர்ந்த இலக்கை நிச்சயமாக அடைவாய் என்று. உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். அனைவரும் பாராட்டும் வண்ணம் உன்னை சிறப்பாக வாழ வைக்கப் போகிறேன். இதுவரை தோல்விகளை மட்டுமே கலங்கி கொண்டிருந்த உனக்கு உன் முருகப்பெருமான் அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் கொடுத்து கொண்டே இருக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்ததெல்லாம் இதுதானே. இனி தடையின்றி திருமணம் நிச்சயமாக நடக்கும். நீ நடக்கப் போவதையெல்லாம் பார்த்து வியக்கப் போகிறாய். நாளை நீ கண் விழித்து எழும்போதே நல்ல செய்திதான் கேட்பாய். என் பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த முருகப்பெருமான் நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். படியேறி வந்துவிட்டேன், வாக்கு தவறமாட்டேன். நிச்சயமாக உனக்கான இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. நீ கண்ட கனவு எல்லாம் நிஜமாக போகிறது. என் மீது நீ கொண்ட பக்தி உன்னுடைய வாழ்க்கையில் பேரானந்தத்தை தர செய்யப் போகிறது. ஆகவே நாளை உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. இது முருகப்பெருமான் உனக்காகவே சொன்ன செய்தியாக எடுத்துக்கொள். ஆம், எதிர்பாராத நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.